மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். எம்மை வாழ வைக்கும் உயரிய கொடைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். உமது அருளால் நாம் புத்துணர்ச்சியும் புதிய பலமும் பெறுகிறோம். இந்த நாள் இனிய நாள் என்ற நம்பிக்கையோடு எமது வாழ்வை புதிதாக தொடங்குகிறோம். எமது சொந்த பலத்தால் அல்ல, மாறாக உமது கருணையால் நாம் காலையிலே எழுந்து இந்த புதிய நாளை தரிசிக்கிறோம். எமது வாழ்விலே வளர்ச்சிகள், சோர்வுகள், இழப்புக்கள், அருள்கள் என்ற பல படிகளை கடந்து வந்துள்ளோம். எல்லா நிலைகளிலும் நீர் எம்மோடு இருந்திருக்கிறீர். எமது நம்பிக்கை தளர்ந்த நேரங்களில் நீரே எங்கள் துணையாக இருக்கிறீர். எமது உள்ளங்களிலே அமைதியை தாரும். உமது திருநாமத்தை எப்பொழுதும் நாங்கள் புகழ்கிறோம். ஆமென்.